ஓம் பாலகணபதியே போற்றி. ஓம் பக்தி கணபதியே போற்றி. ஓம் சக்தி கணபதியே போற்றி. ஓம் சித்தி கணபதியே போற்றி. ஓம் லக்ஷ்மி கணபதியே போற்றி. ஓம் விஜய கணபதியே போற்றி. ஓம் நிருத்த கணபதியே போற்றி. ஓம் ஏகதந்த கணபதியே போற்றி. ஓம் சிருஷ்டி கணபதியே போற்றி. ஓம் மும்முக கணபதியே போற்றி. ஓம் யோக கணபதியே போற்றி. ஓம் சங்கடஹர கணபதியே போற்றி. ஓம் வீர கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் ஊத்தவ கணபதியே போற்றி. ஓம் உத்தண்ட கணபதியே போற்றி. ஓம் தருண கணபதியே போற்றி. ஓம் விக்ன கணபதியே போற்றி.
நாம் எந்த செயலை செஞ்சாலும் அது வெற்றிகரமாக முடியணுங்கிறதுக்காக முதல்ல வேண்டுற முழு முதற் கடவுள் தான் விநாயகப் பெருமான். ஒரு கொம்பு, இரு காதுகள், மூன்று கண்கள், நான்கு தோள்கள், ஐந்து கரங்கள், ஆறெழுத்து மந்திரம்னு அமைப்பாக விளங்குபவர் தான் விநாயகர். மிருக வடிவத்தில் முகம் கொண்டு, தேவ வடிவத்தில் உடல் கொண்டு, பூதகணங்களின் வடிவமாக கால்கள் கொண்டு, அனைத்து தெய்வங்களின் அம்சம் கொண்டவர் தான் விநாயகர். மடிச்சு வச்சிருக்கிற ஒரு பாதம் பூமியையும், சரிந்த தொந்தி நீரையும், அவருடைய மார்பு பகுதி நெருப்பையும், இரண்டு புருவங்களின் இணைந்த அரைவட்ட வடிவம் காற்றையும், அதுக்கு நடுவில் வளைந்திருக்கிற கோடு ஆகாயத்தையும், ஆக மொத்தம் பஞ்சபூதத்தின் அம்சமா திகழ்பவர் தான் விநாயகர். அதே மாதிரி மனிதன்கிட்ட இருக்கிற விலங்கு குணம், குழந்தை மனம், அருள் தன்மை, பெருந்தீனி, முரட்டுத்தனம், மென்மையான குணம், இதையெல்லாம் வெளிப்படுத்துகிற உருவமா விநாயகர் இருக்காரு. இதனால தான் அவர் மக்களால் போற்றி கொண்டாடப்படுற தெய்வமா திகழறாரு. முருகர், அம்பிகை, ராமர், கிருஷ்ணர் இந்த மாதிரியான உருவங்களை எல்லாம் சிற்ப முறைப்படி செஞ்சு வழிபட வேணும். அவை சிற்ப லட்சணத்துக்கு மாறுபட்டிருந்தா வழிபாடு செய்பவருக்கு நன்மை கிடைக்காது. ஆனா பிள்ளையார் உருவம் அப்படி கிடையாது. மஞ்சளை அரைச்சு ஒரு சின்ன குழந்தை கூட பிடிச்சு வச்சா போதும், பிள்ளையார் தயாராயிடுவார். பிள்ளையார் அந்த வடிவத்துல எழுந்தருளி அருள் புரிவார். சிந்தைக்கும் அறிவுக்கும் எட்டாத தத்துவமா விளங்குற விநாயக பெருமானுடைய வரலாற்றையும் திருவிளையாடல்களையும் நம்மளோட அடுத்தடுத்த பதிவுகளில் நாம விரிவா பார்க்கலாம்.